Ynottv Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற திரைவிமர்சனம் சபாநாயகன். இந்த சபாநாயகன் படத்தில் பார்த்தீங்கன்னா காதலை மையப்படுத்தி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் மெயின் கேரக்டர் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் வந்து அசோக் செல்வன். அசோக் செல்வன் மற்ற மயில்சாமி மற்ற காமெடி பட்டாளங்கள் இருக்குது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லவ்வோட சேர்த்து காமெடி மாதிரி கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே இது மாதிரியா ஒரு ஹீரோ வந்து நிறையா லவ் பண்ணுற மாதிரியா படங்கள் நிறையா படங்கள் வந்துருக்கு. வந்தாலும் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக எடுத்திருக்காங்க. வித்தியாசம் எப்படின்னா லவ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பான ஒரு நகைச்சுவை ஒரு காமெடியோட லவ் கொண்டு போயிருக்காங்க. அசோக் செல்வன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லவ் பண்ணுறாரு. லவ் பண்ணுறதுல சில பொய்யெல்லாம் பேசி, அதாவது ஸ்கூல்லேயே லவ் பண்ணல பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடிஸும் இதெல்லாம் பண்ணுறதுனால அந்த ஸ்கூலில் லவ் சொல்லாம விட்டுருவார். அந்த பொண்ணு இவங்க பெருசாக வேலைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய அசோக் செல்வனுடைய அக்கா ஒரு துணி கடை வச்சிருப்பாங்க. அந்த துணி கடைக்கு வர பார்த்தீங்கன்னா இவர் அந்த கடை விருது மாதிரியே கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி அந்த லவ்வை இது பண்ணுவார். அந்த லவ் வந்து ஒரு இடத்துல கட்டாயிரும். மறுபடியும் ஒரு 4-5 பொண்ணு லவ் பண்ணுற மாதிரி காமிப்பாங்க. இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு லவ்வை வந்து ஃபெயிலியர் இது பண்ணுற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த ட்ரிங்கை தொலைச்சிட்டு போய் போலீஸ்ட்டு மாட்டிக்குவார். அப்போ போகிற பார்த்தீங்கன்னா மயில்சாமி இன்னொரு 2 கதாபாத்திரம் வந்து போலீஸ் கதாபாத்திரம் வந்திருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து இந்த கதையை சொல்லுவார். அந்த கதை சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு கதையை கொண்டு போயிருக்காங்க. உண்மையிலேயே வந்து லவ் ஸ்டோரியிலேயே வந்து லவ் ஸ்டோரின்னு சொல்ல முடியாது, ஒரு காமெடியான படம். அதாவது லவ் பண்ணுறதுல எப்படி அப்படிங்கிற விஷயம் காமெடியை கொண்டே இருக்காங்க. உண்மையிலேயே நம்ம நல்லா இருக்குது, குறை சொல்ல முடியாத படத்தை. ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் பார்க்குற படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஹீரோயின் வச்சிங்கன்னா ஒரு 3 ஹீரோ 3-4 ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மேகா ஆகாஷ் அவங்க தான் மெயின் கேரக்டர். அப்புறம் சாந்தனி சௌந்தரி அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து கார்த்திக் முரளிதரன், இந்த மாதிரி அவங்க 3-4 ஹீரோயின் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்க்குறதுக்கு விறுவிறுப்பாக இருக்கு, இல்லாமல் ஒரு ஒரு சந்தோஷம், அதாவது ஒரு ஃபீலிங்காக போய் பார்த்தீங்கன்னா ஒரு சிரிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம ஹாப்பியாக வர மாதிரியா படத்தை கொண்டு போயிருக்காங்க. படிக்கிற இளைஞர்கள் என்னென்ன பண்ணுறாங்கிறதும் சிலத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த காலத்தில் பெண்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த படத்தை சொல்லியிருக்காங்க. நீங்கள் படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். படம் உண்மையிலேயே நல்லா இருக்குது. அதாவது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அதாவது நம்மளுக்கு போர் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே ஒரே மாதிரி ஒரு போதும். ஆனால் கிளைமேக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இல்லை எப்படி ஒரு இல்லாமல் முடிச்சுட்டாங்க. கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா என்னமோ டக்குன்னு கிளைமேக்ஸ் முடிஞ்ச மாதிரியே இருக்குது. படம் நல்லா இருக்குது, நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். சபாநாயகன் நல்ல படம். பார்த்தீங்கன்னா 10க்கு 8 மார்க் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஓகே, நன்றி. நீங்கள் அடுத்த திரை விஷயம் இருக்கும்.